நீங்க வீட்டில் இருந்து கொண்டே வந்து ஒரு மாசத்துல 1 lakh சம்பாதிக்கலாம். எப்படி தெரியுமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு என்ன வேலை தெரியும்? எக்ஸாம்பிள் டான்சிங் தெரியுமா? குக்கிங் தெரியுமா? நல்லா விளையாடுவீங்களா? நீங்க டீச்சிங் பண்ணுவீங்களா? நல்லா பேசுவீங்களா? நல்லா டிராயிங் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஈஸியா வந்து monthly 1 lakh சம்பாதிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வந்து யூடியூப், சரிங்களா? யூடியூப்ல வந்து என்ன பண்ணிக்கலாம், பெர் டே வந்து ஒரு வீடியோ போட்டால் போதும். நீங்க வந்து வித்தின் 1 மந்த்துக்குள்ளே வந்து பெரிய செலிபிரிட்டி ஆகலாம். நீங்கள் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து கெயின் பண்ணலாம், நல்ல ஏர்னிங் பண்ணலாம், சம்பாதிக்கலாம். யூடியூப்ல வந்து எல்லாரும் வீடியோஸ் வந்து ஈஸியாக வந்து அப்லோட் பண்ண முடியாது. ராங்கா பண்ணா வச்சுக்கோங்க, வியூஸே வராது. இப்போ வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் செட்டிங்ஸ்லாம் வந்து மாறி இருக்குது. ஸோ மக்களே, எப்படி வந்து வீடியோஸ் வந்து அப்லோடிங் பண்ணுறது, ஷார்ட்ஸ் வீடியோஸ், ஃபுல் வீடியோஸ் எப்படி வந்து அப்லோடிங் பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னா A to Z வந்து உங்களுடைய நிறைய குறைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். எல்லாம் வந்து நான் பர்ஃபெக்டாக வந்து டீச் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்ரி டே வந்து ஒவ்வொரு வீடியோஸ் நான் அப்லோடிங் பண்ணுவேன். அந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் வந்து அப்கமிங் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் டிப், அது மட்டும் இல்லாமல் வந்து டெக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ கேஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.